யோ, என்ன ஆச்சு?
அட பாவி, நாளைக்கு ரிலீஸ் ஆக போற. எந்த கேன பையலும் இப்படி பண்ண மாட்டான்டா.
அடப்பாவி, மறுபடியும் சொதப்பிட்டனா?
சரி வா.
சரி வாங்க.
டேய், இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லிடாதடா. ஏன்னா சோப்புக்கு பயந்த சப்ப போலீஸ் நினைச்சு எங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க.
இந்த விஷயத்தை யாருக்கிட்டயும் சொல்லாம இருக்கணும்னா நீ ஒரு வேலை செய்யணும்.
என்ன செய்யணும்?
ஒரு புது சோப்பை கொடுத்து அனுப்பி குளிக்கணும்.
ஆ,
வணக்கண்ணா.
மாலையும் சின்னது, மரியாதையும் சின்னது. எனக்கு ரெஸ்பெக்ட் வேணும்.
அதுக்கு பணம் வேணும்.
நான் ஜிகேவை பார்க்கணும்.
அண்ணா நாளைக்கு ஜிகே அண்ணா வீட்டில் பார்த்தேனே.
எதுக்காக அடிச்சேன் தெரியுமா? அந்த ஜிகேவை ஜிகே அண்ணன்னு சொன்னதுக்கு.
சொன்னது அவன் தானேண்ணா.
ஏன் ஒன்ன அடிக்கூடாதா? ஆஃப்டர் ஆல் அந்த ஜிகே முன்னாடி ஒரு சப்ப பையன்டா. அவனுக்கு கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம்லாம் சொல்லி கொடுத்தது நான்டா. ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷன் வச்சானா? இன்விடேஷன் இல்லைன்னா நான் போக மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல. டேய், ஒரு பேப்பரும் பெண்ணேடு.
ஆமாண்ணா.
பெரியசாமி அண்ணனுக்கு இந்த ஜிகேவோட பணிவான வணக்கம். அண்ணன், சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு நீங்க கண்டிப்பா வந்துடணும்னு உங்க காலை பிடிச்சி கேட்டுக்கிறேன். எழுதிட்டியா? காலை பிடிச்சா போய் தானடா ஆகணும். டேய் நில்லு, அண்ணன் வந்திருக்கேன்னு ஜிகே கிட்ட சொல்லு. போ.
ஏய், என்னடா முறைக்கிற? போடா
போடா.
ஏய் கோவர்தன், பொண்டாட்டி பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? அதான்டா உன் பொண்டாட்டி என் பிள்ளைங்க. ஆ
இவன் ஜிகேயோட சொந்தக்காரன், அதனால பண்ற அலும்பெல்லாம் தாங்கிக்க வேண்டியது இருக்கு.
Hey brother, welcome welcome welcome.
மூடு வந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
உனக்கு மூடு வரலனாலும் நான் விட்டிருக்க மாட்டேன் பிரதர்.
அப்படியா?
முதல்ல வந்தது நானு. அந்த ஜிகே ராஸ்கலுக்கு நான் கண்ணில் படல, அவன் பட்டுட்டான்.
நீங்க கொஞ்சம் குள்ளமா இருக்கீங்கல்ல, அதான் தெரியாம போயிருக்கோம்.
குள்ளம் கிள்ளம்னு அனாவசியமா பேசினா பார்சல் பண்ணி பாம்பேக்கு அனுப்பிடுவேன், ஜாக்கிரதை. நான் எப்பறம் இவ்வளோ அழகா இருக்கேன்? என் அழகை பார்த்து எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஒலிம்பிக்ஸ்ல அழகான ஆணை தேர்ந்தெடுக்கிற போட்டி நடத்துனாங்கன்னா இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுப்பேன்டா. யா ஏன்டா தெரு தெருன்னு முழிக்கிறீங்க? இந்த ஏரியால என்னை விட அழகா எவனாவது இருக்கானா?
அங்க பாருங்கண்ணா.
Let's enjoy the party.
அடிங்க. டேய், அவ வேணா அழகா இருக்கலாம், ஆனா என்னை விட அழகா?
என்ன பெரிய சாமி, என்ன இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க? ஜெயில் சாப்பாடு செட் ஆயிடுச்சு போல இருக்கு. ஏய், அண்ணனுக்கு சரக்கு கொடுங்கடா.
எனக்கு ரெஸ்பெக்ட் தான் வேணும்.
ஏய், அண்ணன் ஏதோ புது பிராண்ட் கேக்குறாரு போல இருக்கு, கொடுங்க. நீ வா பிரதர்.
இல்ல, என் பேரு பெரியசாமி, ஃப்ரம் கம்பம்.
இது எதுக்கு எங்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
யாரா இருந்தாலும் அறிமுகப்படுத்திக்கும் போது பேரை சொல்றது வழக்கம் தானே.
எனக்கு புது ஆளுங்க யாரும் தேவையில்லை, இப்ப ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எவனாவது டிக்கெட் வாங்கட்டும், அப்புறம் உன்னை சேர்த்துக்கிறேன்.
என்ன, என் கூட அறிமுகமாகணும்னா யாராவது சாகணுமா?
என்ன அடிக்கிற? சிரிச்சதாவனா?
நீ அவனாடுறா.
அண்ணா, மேடம் உங்களை கூப்பிடுறாங்கண்ணா, மேல மாடியில இருக்காங்க.
யார் அது மாடியில இருக்கிற மேடம்?
மெதுவா பேசுங்கண்ணா. மேடம் ஜிகே சாரோட பார்ட்னர் பார்த்த சாரதியோட பொண்ணு. அவர் இப்ப இல்ல, மேல போயிட்டாரு. மேல என்ன டிக்கெட் வாங்கிட்டாருண்ணா. அண்ணா, ஜிகே சார் மேடத்தை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரு. அதனால அவங்கள கொஞ்சம் ரெஸ்பெக்டாவே பாத்துப்பாரு. நீங்களும் கொஞ்சம் ரெஸ்பெக்டா நடந்துக்கோங்கண்ணா. அண்ணா அப்படி பாக்காதீங்கண்ணா, ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னா நீங்க ஒன்னும் ஃபாலோ பண்ண தேவையில்ல, நீங்க போங்கண்ணா.
நான் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அழகெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதனால தான் பொண்ணுங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
நீ சொன்னது புரியலையே.
ரொம்ப அழகா இருந்தா அப்ரோச்சும் கம்மியா தான்.
எனக்கு சிகரெட்டையும் சிகரெட் பிடிக்கிறவங்களையும் பிடிக்காது.
அப்ப தள்ளி போய் நில்லு.
உன் மேனஸ் எனக்கு பிடிக்கல.
உனக்கு மட்டும் இல்ல, என் மேனர்ஸ் எனக்கே பிடிக்காது. அதான் நைட்டானா சரக்கு அடிச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சொந்த ஊர் எது?
மதுரை.
நீ மதுரைக்கார மாதிரி எனக்கு தெரியலையே.
மதுரைக்காரனுங்கன்னா கொஞ்சம் மாதிரி மீசை மட்டும் வச்சிருக்க மாட்டானுங்க, என்ன மாதிரி ஸ்டைலாவும் இருப்பானுங்க.
அப்ப சிட்டிக்கு எதுக்கு வந்த?
வேற எதுக்கு வருவாங்க? பணத்தை சம்பாதிக்கத்தான்.
பணத்துக்காக எது வேணாலும் செய்வியா?
எனக்கு சரின்னு போட்டா எதையும் செய்வேன்.
நீ மதுரைக்காரன்ல, அதான் ரொம்ப திமிரா இருக்கு. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு.
கொஞ்சம் முன்னாடி பிடிக்கலன்னு சொன்ன.
நான் அப்படிதான் ஈஸியா ஒப்பீனியனை மாத்திக்குவேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
பொண்ணுங்க ரெண்டு டைப்பு, ஒன்னு சாக்லேட், இன்னொன்னு புல்லட். எனக்கு சாக்லேட் பிடிக்கும்.
அப்படின்னா என்ன புல்லட்டா?
அட நீ சாக்லேட் மட்டும் இல்ல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ அழகா இல்லைன்னு பொய் தான் சொன்ன. நிஜமாவே நீ ஹேண்ட்ஸம் தான்.
Thanks. இந்த வார ராசி பலன்ல ஒரு அழகான பொண்ணை சந்திப்பேன்னு போட்டிருந்துச்சு. நீ கொஞ்சம் விட்டீன்னா அவளை போய் பார்த்துட்டு வந்துடுற.
நான் இன்னும் போலான்னு சொல்லலையே.
நீ வர சொன்னதுனால வரல, மேட்ரு என்னன்னு தெரிஞ்சிட்டு போலான்னு வந்த.
அப்படியா? என்ன தெரிஞ்சது?
அழகும் அறிவும் சேர்ந்திருந்தா அது ரொம்ப ஆபத்தானது. ஏய் நில்லு.
ஏ மிஸ்டர், என்ன பார்த்தா உனக்கு பழைய டெஸ்ட் பேட்ஸ்மேன் மாதிரி தெரியுது. ஆனா எனக்குள்ள யூசுப் பட்டான் மாதிரி அதிரடி மன்னனும் இருக்கான் தெரியுமா?
என்னடா உன் பிரச்சனை?
ஆ, டாவா? You mean என்ன டாவா? ஓகே, ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால விட்டுறேன்.
ரெண்டாவது தடவையும் சொல்றேன், என்னடா உன் பிரச்சனை?
ஆ, ரெண்டாவது தடவையும் டாவா?
ஆ ஆ
ட்வைஸ். ஓகே, நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம். ஆனா ஒரு கிளாரிபிகேஷன் வேணும். இந்த ஏரியாவிலேயே என்னை விட அழகானவன் யாருன்னு கேட்டதுக்கு இந்த கேனப்பைய நீன்னு சொன்னா. நீ சொல்லு, நீ அழகனா இல்ல நான் அழகனா?
டே கேன, நீ தாண்டா.
ஆ, கேன பையன் சொன்னா என்ன அழகன் சொன்னானா கேன பையன் சொன்னானா?
அண்ணா, அந்த டவுட் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க தானே கேனைய.
ஆ, கொஞ்சம் முன்னால சிரிச்சதுக்கு.
Hi, what's up?
Hi Srisha. Hi Srisha.
Have fun.
Yeah.
அண்ணே அங்க பாருங்கண்ணே.
Sirisha darling,
Periyasamy darling, what a pleasant surprise yeah.
yeah, என்ன ஞாபகம் இருக்கா?
உங்களை மறந்தா தானே டார்லிங்.
ஆ, ஓ
அப்பப்போ கனவுல உங்க அழகான முகம் வருது தெரியுமா?
ரியலி?
ம்.
ஓ யா யா. அப்புறம் ஏன் இந்த கேன பசங்க அந்த nagarjuna வை அழகன்றானுங்க?
என்ன சாப்பிட்ற?
அவனை போய் உங்களோட கம்பேர் பண்ண முடியுமா? அவனுக்கு பொண்ணுங்களுக்கு ரெஸ்பெக்டே கொடுக்க தெரியாது.
ஆ, உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலையா?
ம்.
ஓ, எனக்கும் கொடுக்கல. இனிமே தான் ஆரம்பிக்க போகுது அவனுக்கும் எனக்கும் ரகல.
ஹீரோனா அப்படி இருக்கணும்.
அவன் என்னடா பெரிய ஹீரோ? ஹீரோ எப்படி இருக்கணும்னு நான் காட்டுறேன்.
நீ காமெடி பேசுனா.
பட்ட பகல்லையே நகையை கொள்ள அடிக்கிறேன். யார்கிட்டையும் மாட்டிக்காம வெளியே வரேன். நான் யாருன்னு எல்லாருக்கும் காட்டுறேன்.
அந்த டிசைன் காட்டுவா.
This is Krishna Prasad IPS, special branch.
சொல்லுங்க சார், உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும்?
நோ, நான் தான் உனக்கு உதவி பண்ண வந்திருக்கேன். சார்லஸ் பசவராஜ்னு ஒரு இன்டர்நேஷனல் ஜுவல் தீஃப்.
ஆமா, அவன் பெரிய நகை கொள்ளையனாச்சே.
எஸ், அவன் உன் ஷாப்ல ராபரி பண்றதுக்காக வரப்போறான். Intelligence report.
உண்மையா? கடவுளே,
ஏன் எங்கேயோ தேடுற? உன் எதிரிலேயே தான் நிற்கிறேன். நான் சொல்ற மாதிரி செய், அவன் கண்டிப்பா மாட்டிக்குவான்.
சொன்னபடி செய்யற சார். என்ன செய்யணும் சார்?
அவன் உன் கடைக்கு வந்து நகையெல்லாம் பேக்ல போட்டு கொடுன்னு சொல்லுவான். நீ எதுவும் சொல்லாம போட்டு கொடுத்துரு. நாங்க வெளியே ரவுண்ட் அப் பண்ணி அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ,
அவனை கையும் களவுமா பிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவன் ஜெயிலில் செவத்தை பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பான். நீங்க கடையில நகையை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கலாம். ஓகே,
thank you sir.
வெளியில செக்யூரிட்டி இல்லாம பாத்துக்கங்க.
ஏன் சார்?
செக்யூரிட்டி இருந்தா அவன் பயந்து வரமாட்டான். Hands up! <laughs> இத ரொப்பு.
பண்ணிடுறேன் சார். எடுத்து வையா.
என்னடா வேடிக்கை பார்க்குற? எடுத்து போய். Come on quick. About டர்ன்ல நில்லுங்க.
சரிங்க சார்.
30 எண்ணிட்டு அப்புறம் திரும்புங்க.
1 2 3 4 5 6 7.
அண்ணா, நிஜமாவே நீங்க ஹீரோ தானா?
அத போய் அந்த nagarjuna கிட்ட சொல்றேன். வாங்க வண்டி எடுங்க.
அண்ணா கொஞ்சம் லெஃப்ட்ல கை போடுண்ணா.
ஏய் டேய் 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 ஏய், வண்டி நிறுத்து. டேய் டேய், கேட்ச் ஹிம்.
அண்ணா அண்ணா என்னாச்சுண்ணா?
ஒருத்தன் பிரேஸ்லெட் அடிச்சான், இன்னொருத்தன் செயின் அடிச்சான். ஏய் வண்டிடா வண்டி.
டேய் கிருஷ்ண பிரசாத் அலிஸ் பசவராஜ், ரெண்டு கெட்டப்புளையும் வந்தது நீதான் எனக்கு தெரியும்டா. இப்போ எனக்கு திருட்டு போன நகையும் கிடைச்சிருச்சு. நகையை திருடும் போது வீடியோல ரெக்கார்ட் ஆனதுனால இன்சூரன்ஸும் கிடைக்க போகுது. உனக்கு தான் ஆப்பு. பிரேஸ்லெட் போச்சு, செயின் போச்சு, இப்ப காரும் போச்சு. அதனால போலீஸ் ஒன்னதான் தேடுவாங்க, புடிச்சு உள்ள போடுவாங்க. அப்புறம் குனிய வச்சு கும்மோ கும்மோன்னு குமுறுவாங்க. வண்டி ஏடுறா, போயிட்டு வரட்டுமா? எப்படா இருக்கேன் ஆப்பு?
அப்பா இவனுங்க எங்க? அப்ப.